அன்பர்களே, நவராத்திரியிலே 8வது நாள் துர்காஷ்டமி. அதனால் சீவலப்பேரி ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் கோயிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவன் பார்வதி திருமணம் கைலையில் நடந்தபோது வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்தது. ஈசன் அகத்தியரை பொதிகை மலைக்கு செல்லுமாறு அனுப்பினார். அவர் குற்றாலத்தில் சிவபூஜைக்காக சென்றபோது திருமாலை பரமசிவனாக குறுக்கினார். பூஜையை முடித்த பின் திருமாலை தேடிட திருமால் சீவலப்பேரியில் விஷ்ணு துர்க்கையுடன் அருள் காட்டும் கோலம் கண்டு வியந்தார். தாங்கள் எப்போதும் இவ்வாறு இத்தலத்தில் அமர்ந்து அருள வேண்டுமென அகத்தியர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திருமால் சீவலப்பேரியில் அருள் வழங்கி வருகின்றார். தேவாசுர யுத்தத்தில் அசுரர்கள் தோல்வி கண்டனர். அவர்கள் சுக்கராச்சாரியரிடம் முறையிட்டனர். சுக்கிராச்சாரியார் தாயார் காவிய மாதாவிற்கு கோபம் ஏற்பட்டது. தேவர்களை அழிக்க படையோடு கிளம்பினர். இதை கேள்வியுற்ற தேவர்கள் திருமாலை சரணடைந்தார்கள். திருமால் சுதர்சன சக்கரத்தால் காவிய மாதாவை அழிக்க சுதர்சன சக்கரமே பல மண்டலங்களில் சுற்றி திரிந்தது. இது கண்ட கபிலர் சுதர்சனத்தை நோக்கி, காவிய மாதாவை கொன்ற பெண் பாவம், அதனால் மீண்டும் நீ நாராயணர் கைக்கு செல்ல முடியவில்லை. இந்த மகா பாபம் நீங்கிட தாமிரபரணியில் நீராடி சீவலப்பேரியில் பெருமாள் விஷ்ணு துர்க்கையோடு வீற்றிருப்பார். அவர்களின் திருவடிகளில் வணங்கி தொழுதால் அந்த பாவம் கரைந்தோடிடும் என்றார். அவ்வாறே சுதர்சனம் தாமிரபரணியில் நீராடி பெருமாளையும் துர்க்கையையும் தொழுதிட வானில் அசரீரி, சுதர்சனமே, உமது பாவம் அழிந்தது, மேலும் நலம் பெற இங்கு அஸ்வமேத யாகம் நடத்திடுக என்றார். ரிஷபாரூடராக சிவபெருமானும் பிரம்மனும் இந்திரனும் தேவர்களும் அங்கு தோன்றினார்கள். கபிலரை கொண்டு சுதர்சனர் யாகம் தொடங்கினார். திருமால் லக்ஷ்மியுடன் கருட வாகனத்தில் காட்சி தந்தார். சுதர்சனரை தன் கரத்தில் ஏற்றதோடு இந்த தலத்தில் யார் வந்து வழிபட்டாலும் கேட்ட வரங்களை தருவதாகவும் கூறினார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சீவலப்பேரி துர்க்கையம்மன் கோவில் கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்தை கொண்டது. உள்ளே நுழைந்தால் இரு கல் யானைகள் உள்ளன. வசந்த மண்டபத்தில் பெண்கள் நெய் தீபம் ஏற்றுகிறார்கள். திருமணப்பேறு வேண்டுவோர் மஞ்சள் கயிறு கட்டி வைத்துள்ளார்கள். கோவில் கருவறையில் விஷ்ணு துர்க்கை தன் அண்ணனுடன் அருட்காட்சி தருகிறாள். துளசி வனமாக இருந்த இடம் தற்போது துர்காபுரியாக உள்ளது. தியான மண்டபத்தில் ஓம் ஸ்ரீ துர்கா ஜெய துர்கா என்னும் மந்திரம் ஒலித்து கொண்டுள்ளது. ஜெய்ப்பூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட அம்மன் விக்கிரகம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. சிந்தாமணி விநாயகர் நம் இடையூறுகளை களைகிறார். அரச மரத்தடியில் விநாயகர் நாகர்கள் தரிசனம் தருகிறார்கள். நந்தியுடன் தியானேஸ்வரர் அருட்காட்சி தருகிறார். இவருக்கு பிரதோஷம் சிவராத்திரி நடத்தப்படுகிறது. குருவாயூரப்பன், அனுமன், நீலாதேவி அம்மன், சனீஸ்வரர், பாலசுப்பிரமணியர், நவக்கிரகங்கள் சன்னதிகளும் இங்கு உள்ளன. நவராத்திரி விழா இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெறும். 8வது நாள் துர்காஷ்டமி இன்று. இந்த நாளில் மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது. திருமணப்பேறு மகப்பேறு வேண்டுவோர் இங்கு பரிகாரம் செய்து கொள்கிறார்கள். பச்சரிசி மீது தேங்காயை மூடிகளில் நெய் தீபமேற்றி நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். வீரம் விளங்கும் விஷ்ணு துர்க்கையை சீவலப்பேரி சென்று வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.